இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசி, குருவோட ராசி. இவங்க பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா அறிவு மிகுந்தவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அந்த குருவோடைய அறிவு இவங்களுக்கு நிறையவே இருக்கும். குருவை பற்றி பேசுகிறது, குருக்கிட்ட அது பணிந்து போகிறது, இதெல்லாம் ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. பெரியவங்களுடைய சொல் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பண்புள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்க உடல் பலம் வாய்ந்தவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. புத்தி பலம் வாய்ந்தவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அறிவோட பலம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாரையுமே அறிவு ரீதியாக அடித்து கொள்ளக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் கான்ஃபிடெண்ட்டாக முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தனக்கு கொடுக்கப்பட்ட எந்த செயலாகட்டும் அதில் பல சவால்களை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திட்டமிடுதல் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திட்டமிட்டு ஒரு காரியத்தை சாதிக்கிறது இவங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். தன்னுடைய கெட்டிக்காரத்தனத்தை எங்கே காட்டுவாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு பல பிளான் பண்ணி செய்வாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி பிளான் பண்ணி செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த கஷ்டம் வந்தாலுமே பெரிதாக வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, அலட்டி கொள்ளவும் மாட்டாங்க. விசுவாசமும் அதிக நேர்மையும் ரொம்ப மன உறுதியும் அன்பும் கொண்டவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கலகலப்புக்கு எந்த பஞ்சமுமே இருக்காது. நகைச்சுவை உணர்வு அதிகமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். அதே மாதிரி அறிவு திறமை இவங்களுக்கு ரொம்ப வரும். குருவோடைய குணத்தை பெற்றவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தாய் தந்தையார் மீது, மனைவி கணவன் மீது அதிகம் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு ஏதாவது அவமானம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நான் தான் கரெக்டு, நான் செய்கிறது தான் நல்ல விஷயம் அப்படின்னு வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை பற்றி இவங்களுக்கு வெறும் 10% தான் தெரியும். ஆனால் மீதி இருக்கிற 90% இவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. இருந்தாலும் அந்த 10% தெரிந்த விஷயத்தை வச்சு மற்ற எல்லா விஷயமும் தெரிந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்தாது.
தசாபுத்தி கரெக்டாக இதே மாதிரி பொருந்தி வர ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது பொருந்தும், மற்ற எல்லாருக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மே 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 11ஆம் அதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனை செய்கிற இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமான காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சுக்கிரன் குரு வீட்லேயும் குரு சுக்கிரன் வீட்டிலையும் பரிவர்த்தனை ஆக இருக்காங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்கிற காலகட்டம். குரு 7ஆம் பார்வையால் உங்களை பார்ப்பது ரொம்ப வலு. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய வீட்டை 7ஆம் பார்வையால் பார்க்கும்போது ரொம்ப யோகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். 9ஆம் அதிபதி மேசத்தோடு உச்சமடைகிற காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். திரிகோணம் உச்சமாக இருப்பதனால தலைமைத்துவம் அதிகமாகும் இந்த காலகட்டத்தில். நீங்களே அந்த தலைமை பொறுப்பு வேண்டான்னு சொன்னீங்கன்னா கூட உங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு இந்த காலகட்டத்தில் வரும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப துணிச்சலோடு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தெம்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ள ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. இதுவரை இல்லாத ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். எல்லாமே தெரிந்து கொள்ளாத மாதிரி செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உள்ளுக்குள்ளே இருந்து 1, 5, 9 இந்த பரிவர்த்தனை வருகின்ற நாட்களில் நடைபெறதுனால ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக மே 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் உங்களை பார்க்க இருக்கிறார். அது ரொம்ப யோகமான பலன் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப ஆத்மார்த்தமாக பங்கெடுப்பீங்க. அறிவு மேலோங்கும். பல லாபத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுநாள் வரைக்கும் அல்லல் பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல பேர் புகழ் இதெல்லாம் பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு பயணங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். ஒரு குறையுமே அதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மே மாதம் 15க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். முன்னேற்றத்திற்கான காலகட்டம் மே 15க்கு அப்புறம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாக போகுதுன்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தது பார்த்தியா, அது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். அந்த ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்திட்டு போய் மருத்துவர்கிட்ட உரிய ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. 5ஆம் அதிபதி சூரியன் உச்சமாக இருப்பதனால குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அது உங்களுடைய அக்கா தங்கையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கலாம். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒன்றும் பெருசாக மருத்துவ செலவு அப்படின்னு சொன்னோடனே பெருசாக பயந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் சிறிய செலவாக ஏதாவது ஒன்று நடக்கும். கொஞ்சம் பயப்படாமல் நீங்கள் சின்னதாக பிரச்சனை இருக்கக்குள்ளேயே மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு உறவினர்களால் அல்லது சகோதரியால் ஏதாவது ஒரு நல்ல பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா ஏதாவது சந்தோஷம், நிம்மதி, ஆதாயம் தர மாதிரி ஒரு நல்ல விஷயமும் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருந்தவங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்க, இப்படி எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் சொன்னாங்க, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தான் சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓவர் டைம் பார்த்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். அதனால் ஓவர் டைம் பார்த்துட்டோம், வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லி வருமானத்தை மட்டும் மனதில் வச்சுட்டு கரெக்டான நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரத்துக்கான சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிறைய சந்தோஷம் குவியக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சொந்த பந்தங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். லாபமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலர்லாம் வெள்ளி தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்பும் வருகின்ற நாட்களில் அமையும். குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. சிறு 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 செலவுகள் அப்பப்போ வரும். உங்களுடைய தன்னம்பிக்கை வருகின்ற நாட்களில் அபரிவிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை செய்தாலும் சரியாக தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சிந்தித்து செயல்படுவீங்க. நல்ல விஷயங்கள் பல இந்த காலகட்டத்தில் ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி அருமையான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. 40 முதல் 50 வயதுக்குட்பட்டவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வருமானமும் அதிகரிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய ஹனுமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். Thank you.